மாதிரி பாதி வரைக்கும் முறுக்கம்பியாகவும் மீதி ஸ்ட்ரைட்டாகவும்.
ம்.
பார்த்துட்டியா?
மீண்டும் மஞ்சள் பையா?
எப்படி identify பண்ணுறது?
ம் ம்.
பிளாக் பக்கை எப்படி identify பண்ணுறது? இதுதான்
பிளாக் பக்னா தமிழில்
கிடையாது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பிளாக் பக்கு
வெளிமான் வெளிமான்
வெளிமான் ஏதோ இருக்கு.
வெள்ளிமான், வெளிமான், வெளிமான், சாரி.
வெளிமான்.
வெளிமான்.
ம்.
ஓகே.
அது எப்படி இருக்கும்னா, கொம்பு இவ்வளோ ரெண்டு கொம்பு இருக்கும், நேராக மட்டும்தான் இருக்கும், எங்கேயும் வளையாது.
இது கிரிம்சன் பிளாக் தனி வரும் கத்துறது.
இந்த ஆடு மாதிரி இப்படி வளையுது அப்படிலாம் கிடையாது. ஒரே கொம்பு இங்கேருந்து நீளமாக இவ்வளோ நீளம் நீளமாக இருக்கும்.
ம். பாதி வரைக்கும்.
நடுவில் இப்படி
ஸ்ப்ரிங் மாதிரி வளைஞ்சிருக்கும்.
ம்.
அரை அடிக்கு நேரம் இருக்கும்.
சுருள் சுருள் மாதிரி இருக்கும்.
ம்.
அரை அடிக்கு மேலே சுருள் சுருளாக இருந்து ஒரே அடி சுருள், அதுக்கப்புறம் ஒரு முக்கால் அடி ஹோல் இருக்கும்.
ம், போயிட்டு வாங்க.
பார்த்துக்கியா? அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கன்னிக்குட்டின்னுவாங்க. இந்த இடத்துல இப்படி ஒரு மார்க் இப்படி வரும், பார்த்துருக்கியா? அதே தான் இருக்கும் எல்லா வெளிமானுக்கும்.
ம்.
இந்த இடத்துல மூக்குலேருந்து இப்படி ஒரு மார்க்கு, அது பாருங்க இருக்கும்,
இந்தா இருக்கு.
பாரு இருக்கும்.
இதான் வெளிமான்.
அதே மாதிரி அடி
நீ போக
ஏய், இதில் மிதிக்கிற, இதில் மிதிக்கிற.
வயிற்றுல ஒரு இந்த அடி வயிற்றுல
ம்.
ம்.
ஒயிட்டில் கிடையா இப்படி இருக்குங்க.
அது மெயிலுக்கு அப்படி இருக்கும், ஃபீமேலுக்கு அப்படி இருக்கு.
இதில் இருந்து இப்படி
காட்டு.
ம்.
இந்த இருக்கா, இது மெயில், இது ஃபீமேல், இது ஃபுல்லாக
நான் அதை பார்த்துட்டு identify பண்ணிட்டு தான்,
ம்.
ஃபீமேல்.
ஏன் பிளாக் buck இங்கே இல்லவே இல்லைன்னாங்க, இங்கே இருக்குது அப்படின்னு.
இதா
ம்.
இப்போ மத்திய பிரதேசம் போனேன், அங்கே ஒரு மான் பார்த்தேன்.
கூட எடு.
ஆனால் அது என்ன மான் தெரியல.
இது சுருசுருராக இருக்கும் கொம்பு.
என்ன
பாதி தான் இருக்கும் கிடையா.
ஆ,
நடுவில் சுருள் சுருளாகவும் மேலே ஊசியாகவும்
கூகுளா?
ஊசியாக இருக்கும்.
ம்.
கீழே அரை அடி நல்லாயிருக்கும்.
ம்.
கவரிமானுக்கு கொம்பே தந்துட்டு
மேலே பார்த்தேன், இங்கே இல்லவே இல்லைன்னாங்க. நாங்கள் 2005ன்னு நினைக்கிறேன்.
எங்க நம்மட்டியா அந்த சுருள் மாதிரியா?
அண்ணன்ட்ட அவர்கிட்ட கொடு.
அதுனா கொம்பு சுருள் மாதிரியா?
ஏய் கூப்பிடு.
வைரமுத்தண்ணாட்ட
ம், அதுதான் ஊசி ஊசியாக இருக்கா. கீழே பார்த்தீங்களா அடி வயிற்றுல இப்படி டேர் இருக்கும்.
நாங்கள் இது போயிருக்காங்க,
இதில் ஒரு டாட் இருக்கும், இதில் ஒரு டாட் இருக்கும். இந்த இடத்துல இந்த கண்ணில் இருந்து இப்படி இருக்கும். நான் எப்படின்னா எதை சொல்லுவாங்க?
முகமுடி போட்ட மாதிரி இந்த ஒரு
ஆஹா, நம்ம சிறுத்தைக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இப்படி இதுக்குள்ளே ஒரு டாட்டு, சின்ன டாட்டா இருக்கும் சிறுத்தைக்கு, இது பெரிய டாட்டா மூக்கு வரைக்கும் இருக்கும்.
அதான்.
ம்.
இங்கே தாங்க தாங்க.
எட்டு கிடைக்கும்.
இங்கே தான் நாங்கள் போனோம் அன்னைக்கு. போயிட்டு ஒரு
வெள்ளநாடா? வெள்ளநாடு வெளிமான் சொன்னேன்னா ம்,
வெள்ளிமா.
வெளிமான்.
வெளிமான் அவங்க வெள்ளிமான் தான் வச்சுருப்பாங்க.